ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. நம்ம பாருங்கள், விதை எல்லாமே கலெக்ட் பண்ணி ரெடியாக இருக்குது. ஒரு பாதி பேருக்கு மட்டும் இப்போ பேக் பண்ணியிருக்கேன். மீதி பாதி வந்து இன்றைக்கி தான் பேக் பண்ணணும். சண்டே தான் பேக் பண்ணி மண்டே அனுப்பணும். ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக பேக் பண்ண ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள், எங்கள் வேலை செய்கிறவங்க எல்லாத்தையும் ஒன்றா குப்பைன்னு நினச்சிட்டு மண்ணோட விதையெல்லாம் போட்டு கலந்து வச்சுட்டாங்க. இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பிரித்து எடுத்தேன். அப்புறம் சரி என்ன பண்ணுறது, அது இது பிரிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா டூ ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஏண்டாப்பா இந்த விதை பகிரும் போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி பரவாயில்ல அப்படின்ட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் ஒரு லைக் போட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. ஏன்னா பாதி பேர் வந்து பாதி வீடியோ பார்த்துட்டு பார்த்துட்டு கேட்க சில நான் ஃபுல்லாக பேசுகிறதே தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி இந்த விதை என்ன விதை கொடுக்குறீங்கன்னு என்கிட்டயே கேட்குறாங்க. அதனால் வந்து பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னெல்லாம் அனுப்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவுரி சீடு ரெண்டு விதை போட்டிருக்கிறேன், ரெண்டு ஸ்டிக்கு போட்டிருக்கிறேன். கத்திரி, வெண்டை, முடக்கத்தான் கீரை, அதுக்கப்புறம் பால்சம் சீடில் எல்லா கலர்லேயும் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து யாருக்கும் சொல்லாமல் சில பேருக்கு வந்து எல்லாருக்குமே, சில பேருக்கு இல்லை எல்லாருக்குமே வந்து சொடக்கு தக்காளி, அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கோழிக்கொண்டை, அப்புறம் வந்து சங்குப்பூ சீட்ஸு, இது எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே ரொம்ப எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக எல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் அதிலருந்து நீங்கள் எடுத்து விதை கலெக்ட் பண்ணி நீங்கள் திரும்ப இன்னொரு வாட்டி நீங்கள் போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு விதை ஷேர் பண்ண முடியாது. எல்லாத்துலேயும் ரெண்டு கொடுக்குறேன்னாக்கா அதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையாவே விதை கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் பட்டத்துக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து என்ன போகிறோம் வெளியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு மஞ்சள் நீராட்டு விழா வைக்கிறதுக்காக மண்டபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் போனோம். சரி இந்த லீவுக்கு கண்டிப்பாக ப எல்லாம் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாம், அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தள்ளி போட்டால் தள்ளி போயிட்டே இருக்கும். அதனால் நிறைய பேர் உடனே வைங்க சொன்னனால சரி மண்டபம் பார்க்கலான்னு ஒரு நாலஞ்சு மண்டபம் பார்த்தோம். எதுவுமே பிடிக்கல. எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு சரி வேணான்ட்டு இப்போ ஃபைனலாக ஒரு மண்டபம் டிசைட் பண்ணியிருக்கோம். ரெண்டு மண்டபம் டிசைட் பண்ணியிருக்கோம். ஒன்று இன்னொரு மண்டபம், அப்புறம் இன்னொரு மண்டபம் வந்து பார்த்திங்கனாக்கா சிவகார் ஆக்டர் சிவகார்த்திகேயன்ட்டு நடிக்கிறாங்க இல்லையா, அவங்களோட கல்யாண மண்டபம் இது. இது ரெண்டு மண்டபமுமே நல்லா இருந்தது. சிவகார்த்திகேயன் மண்டபமும் நல்லா இருந்தது. இன்னொரு மண்டபமும் பார்த்துருக்கோம். எது பெஸ்ட்டுன்னு பார்த்துட்டு அதை அதில் வச்சிடலான் இருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே ஜல்லிக்கட்டுக்கும் போயிட்டு வருவோம், வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு வான்னு கூப்பிட்டுருந்தாரு. அதனால் சரி ஓகே, இவர் டியூட்டி அங்கே தான் போட்டிருக்காங்க, அதனால் பாப்பாவும் ஜல்லிக்கட்டு பார்க்கணும் அப்படின்னா, எனக்கும் ஜல்லிக்கட்டுனா ரொம்ப பிடிக்கும். அது வந்து நம்மளோட பாரம்பரிய தமிழர்களின் பெருமை மிக்க விளையாட்டு. அதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். இது பார்க்க வேண்டிய ஒரு விளையாட்டு. இது வர வர இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே தான் வருது. மொதல் வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே பார்த்தாலும் எல்லா ஊர்லேயும் எல்லா இதுலேருந்துமே கொண்டு வருவாங்க. இப்போல்லாம் அப்படி கொஞ்சம் ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல. பொங்கல் முடிஞ்சு மூணு மாதம் ஆனதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு நேற்று வந்து திருச்சியில் வச்சாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு வந்து இந்த வீர விளையாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம பிளட்லேயே இருக்கு இல்லையா, தமிழர்கள்னாவே ஒரு வீரம், ஒரு அது ஒரு கம்பீரம். எனக்கு நான் வந்து ஆம்பளையாக பிறந்தேன்னா கண்டிப்பாக இந்த விளையாட்டில் வந்து ரொம்பவே கலந்து ப்ரைஸ் வாங்கியிருப்பேன். எனக்கு அவ்வளோ ஒரு பிடிச்ச விளையாட்டு. நம்ம வந்து என்ன பண்ணுறது, இப்போ பெண்களுக்குன்னு வச்சாக்கா கண்டிப்பாக நான் போய் இறங்கிடுவேன். அவ்வளோ தூரம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த விளையாட்டு. அப்புறம் பார்த்திங்கனாக்கா எனக்கு ரெண்டாவது போகும்போது ரொம்பவே ஒரு மாதிரி பயங்கர வெயிலுங்க. வெயில் காலம் வந்துருச்சு, ரொம்ப ப்ரெஷர் வேறு. வயசு ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டத்தையாக தொட்டுக்கிட்டே வரோம். ப்ரெஷர் வருது, தைராய்டு வருதுங்கிற மாதிரி ஒவ்வொன்றா வந்து நமக்கு வந்து தொட ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் வந்து சிம்டம் போல் இருக்குது, வயசானதுக்கான சிம்டம். இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து போகணும்னு ஆசைப்பட்டுட்டேன். அதனால் போய் பார்த்துட்டு வந்துடுவோமேன்னு தான் இந்த வெயிலில் போனேன். ஆனாலும் போனது வரைக்கும் பரவாயில்ல, ரொம்பவே எனக்கு வந்து மன திருப்தியாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. அந்த டைம் போகிறது, அந்த ஒன் டே போகிறதே எனக்கு சுத்தமாகவே தெரியல, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எல்லா ஊரில் இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா மாடை வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த விளையாட்டில் வந்து கலந்துக்க வைப்பாங்க. ப்ரைஸு அதாவது எப்படின்னாக்கா வின் பண்ணுறவங்களுக்கு நிறையா வந்து பெரிய பெரிய தொழிலதிபருங்க, கட்சிக்காரங்க அந்த மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க. எப்படின்னா கட்லு, பீரோ, அப்புறம் வந்து டைனிங் டேபிள், குக்கரு, அந்த மாதிரி சைக்கிள், அப்படி ஒவ்வொன்றும் வந்து அவங்களோட டெப்பாசிட்டி தகுந்த மாதிரி. ஏன்னா அவங்களோட காளைகளுமே இங்கே நிறைய எம்எல்ஏ, எம்பி அவங்க வளர்க்குற காளைங்களுமே கலந்துக்கும் போது அதை பிடிக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு சைக்கிளோ இல்லைன்னா வந்து ஒரு ஸ்கூட்ரோ அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ரொம்ப என்கரேஜ் பண்ணி எல்லாருமே வந்து வாங்கிட்டு போனாங்க. நான் பார்த்து எனக்கே ஒரு வியப்பாக, இதெல்லாம் வந்து பரவாயில்லையே, ஒரு மாடு அடக்குனாக்கா ஒரு சைக்கிள், ஒரு ஸ்கூட்ரு, டைனிங் டேபிள்னு கொடுக்குறாங்களேன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். ரொம்பவே ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. பாருங்கள் மாடு பாருங்கள், எவ்வளோ திமில் பாருங்கள். இந்த திமில் வந்து வச்சு தான் வந்து சூப்பராக வந்து அந்த மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்குன்ட்டு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா பாகுபலியில் வந்த அந்த மாடு மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்களுமே பாருங்கள்.
சூப்பர்.
மாத்தணும். Dressing table, dressing table, dressing table. ஆறுமை ஆறுமை அழகுடா, ஆறுமை ஆறுமை. டேய், வேற ஆள் தொந்தரவு பண்ணாத, வேற ஆள் தொந்தரவு பண்ணாத. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ரெண்டு சுத்தி சுத்திட்டா என்ன, ஒரு சுத்தி சுத்திட்டா பாடு குடும்பம் சொல்லிடலாம். நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. மாடு புடி மாடுதான். மூணு சுத்துக்கு மேல சுத்திட்டாப்புல. மாடு சூப்பர் மாடியா. ஏய் சும்மாரியா. மாடு சூப்பர் மாடு, அருமை மாடு. ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குணா மாடு. மாட்டின் பேர் வெற்றி. ஸ்ரீரங்கம் மேலூர் எஸ் குணான மாடு வருது. ஓடிப்போ. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ஒரு dressing table. Srirangam Melur S குணான மாடு வெற்றியா, வெற்றி வருது. தொட்டுப்பார். அஞ்சாம் நிமிஷம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை அஞ்சாம் நிமிஷம் எஸ் குணான மாடியா. மேலூர் எஸ் குணான மாடு. ஒரு dressing table. Srirangam Melur S குணான மாடு வெற்றி வருதுயா. ஒரு ஆள் பிடி ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு விடுறாங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வந்துருச்சா? டோக்கன் வைங்க.
அங்கே நிறைய போலீஸ்காரங்க வந்திருந்தாங்க. ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நிறையா பந்தோஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க வரைக்கும் நிறையா ஃபுட்டு வந்து பிரியாணி, வெஜிடபிள் ரைஸுன்ட்டு நிறையா வச்சுருந்தாங்க. அங்கேயே உட்காந்து நிழல்ல சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் திரும்பவும் கொஞ்சம் ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா போன வாட்டி வந்து ஜல்லிக்கட்டு வீடியோ போடும்போது பெருசாக யாரும் அவ்வளோவா பார்க்கல. அதனால் கொஞ்சமாக போட்டு லைவ் மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஜல்லிக்கட்டு ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் நம்ம வீடியோவில் போட்ட லைவை போய் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மாடெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. எனக்கு ஒரு ஆசை, எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே ரிட்டையர்ட் ஆனதும் இந்த மாதிரி வந்து நல்லா நாட்டு மாடாக வாங்கி வளர்க்கணும் அப்படின்ட்டு. இது எங்கள் வீட்டுக்காருக்கு தான் ரொம்ப பிடிக்கும், மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, அது மாதிரிலாம் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாரு. அவ அதனால் வந்து எனக்கும் அவர் வளர்க்க வளர்க்க எனக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் மாடு, கோழி, ஆடு, அதுக்கப்புறம் செடி, நம்ம ஆசைப்படுற செடி எல்லாமே வளர்க்கணும். அப்புறம் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்க. இன்றைக்கி சண்டே இல்லையா, எனக்கு ரொம்ப பயங்கர ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்குது. நாளைக்கு ஊருக்கு வேறு சென்னைக்கு கிளம்ப போகிறேன், அதனால் பேக் பண்ணணும். இங்கே பாருங்கள், நிறையா வேறு காய் வாங்கி வச்சிட்டேன். எப்போவுமே வந்து பழம் இந்த மாதிரி நிறையாவே வ வந்துக்கிட்டே இருக்குது. சாப்பிட்றதுக்கே ஆள் இல்லை. சாப்பிட ஆள் இல்லாமல் சர்வெண்ட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரும் ஆப்பிள் சாப்பிட மாட்டார், என் பொண்ணும் சாப்பிட மாட்டாங்க.
எனக்கு பழமே பிடிக்காது. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே நமக்கு பழைய சோறு சாப்பிட்டு பழக்கங்கிறதுனால பெருசாக பழம் மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதை அழுகி கீழே போட்டாலும் போடுவேனே தவிர அது சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. அப்புறம் சரி இன்றைக்கி வேஸ்ட்டாக போதே ஒரு பழம் எடுத்து சாப்பிட்லாம் சொல்லிட்டு ஒரு மாதுளம் பழம் மட்டும் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி அதை சாப்பிட்டேன். நாளைக்கு சென்னை போயிட்டு மா மாடி தோட்டத்தை காமிக்கிறேன். பாய் மக்களே.